பழனியில் நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள அண்ணாமலை மருத்துவமனையில் பழனி நகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், பழனி நகர்ப்புற நல வாழ்வு மையம் மற்றும் பாப்பம்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து இரத்த தான முகாம் பழனி அண்ணாமலை மருத்துவமனையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உடல் உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உடல் உறுப்பு தானம் செய்யும் ஆர்வம் உள்ளவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பழனி நகராட்சி நகர்நல அலுவலர் மனோஜ்குமார், அண்ணாமலை மருத்துவமனை மருத்துவர் திவ்யா மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள், நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், செவிலியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதனிடையே இந்த முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தவர்களுக்கு நகராட்சி சார்பிலும் லயன்ஸ் கிளப் நெய்க்காரப்பட்டி மற்றும் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பிலும் ஊட்டச்சத்து உணவுகள், குளிர்பானங்கள், பழ வகைகள் என அனைத்தும் வழங்கப்பட்டது. முன்னதாக இந்த முகாமில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழக கூட்டு குடும்பத்தின் மூத்தவர் முனைவர் மாநில தலைவர் பாலசுப்ரமணி ஆணைப்படி மாநில கௌரவ ஆலோசகர் டாக்டர் பி பி என் விமல்குமார் வழிகாட்டுதலின்படி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆர் கே டி வெங்கடசுப்ரமணி தலைமையில் பழனி அண்ணாமலை மருத்துவமனையில் மக்கள் உரிமை பாதுகாப்பு கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். மாநில ஆன்மீக அணி துணை செயலாளர் இ எஸ் ஐயப்பன், மாவட்ட நிர்வாக செயலாளர் ராமச்சந்திரன், பழனி மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், நகர பத்திரிகையாளர் அணி செயலாளர் கார்த்தி ஆகியோர் இரத்த தானம் செய்தனர். மேலும் மண்டல அமைப்பாளர் வேதகிரி, துரை ரவி, வேல்முருகன், ரவி, கோதை பிரபாகரன், அபிராமி ராஜா, மகளிரணி தமிழ்ச்செல்வி, வக்கீல் சிவா, எல் ஐ சி கணேசன், முத்துவேல் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.